Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சான்றோர்களின் சிறப்பு பெயர்கள் பார்ட் த்ரீ வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் இன்றைக்கி நம்ம யார் யார் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மூவா, பெருஞ்சித்திரனார், தேவநேய பாவாணர். ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மூவா. மூவாவோட சிறப்பு பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பெர்னாட் ஷா, ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதுவதில் வல்லவர், சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழில் முதல் முனைவர் பட்டம் பெற்றவர். ஓகேங்களா? தமிழ்நாட்டு பெர்னாட் ஷா ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதுவதில் வல்லவர், சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழில் முதல் முனைவர் பட்டம் பெற்றவர். ஓகேங்களா? மூவாவோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவேங்கடம். மூவாவோட இயற்பெயர் திருவேங்கடம். இவருடைய தந்தையார் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முனுசாமி. ஓகேங்களா? இவருக்கு தமிழ் கற்பித்த ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் முருகைய முதலியார். ஓகேங்களா? திருப்பத்தூர் முருகைய முதலியார். இவருடைய இயற்பெயர் திருவேங்கடம். முனுசாமி அதுதான் வந்து அவங்களுடைய தந்தையார் பெயர். ஓகேங்களா? இவர் மூன்று முக்கிய கல்லூரிகளில் பணிபுரிந்திருப்பாரு. என்னென்ன கல்லூரின்னு பார்த்தீங்கன்னா மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராகவும், சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை ஆசிரியராகவும், பச்சையப்பன் கல்லூரியில விரிவுரையாளராகவும் பணியாற்றியிருப்பார். ஓகேங்களா? மதுரை பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராகவும், சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை ஆசிரியராகவும், பச்சையப்பன் கல்லூரியில் விரிவுரையாளராகவும் பணியாற்றியிருப்பார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய முக்கிய நூல்னு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு. ஏன் அந்த நூலை பற்றி ஸ்பெசிஃபிக்காக பார்க்குறோம் அப்படின்னா சாகித்ய அகாதமி விருது வாங்கிய நூல்னு பார்த்தீங்கன்னா அது அகல் விளக்கு நூல் தான். எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா? சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் மூவாவோடது எதுன்னு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு. இயர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரிப்பீட்டடாக tnpsc கொஸ்டினில் கேட்குற ஒரு நூல் கரித்துண்டு. கரித்துண்டு யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவா. ஓகேங்களா? மேட்சப்பில் கேட்பாங்க, கரித்துண்டு அப்படின்னா மூவா எழுதுந்து. ஓகேங்களா? அடுத்து அடுத்து பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார். இவருடைய சிறப்பு பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாவலேறு, தமிழ் தேசிய பாவலர், தனித்தமிழ் மறவர், தற்கால நக்கீரர், தமிழ் தேசிய தந்தை, பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணாக்கர் இவர், உலகத் தமிழர்களிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்ட பாவலர். ஓகேங்களா? பாவல பாவலேறு, தமிழ் தேசிய பாவலர், தனித்தமிழ் மறவர், தற்கால நக்கீரர், தமிழ் தேசிய தந்தை, பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணாக்கர் இவர், உலக தமிழர்களிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்ட பாவலர். ஓகேங்களா? இவருடைய இயற்பெயர் நமக்கே தெரியும், என்னது? துரைமாணிக்கம். துரைமாணிக்கம் இவருடைய இயற்பெயர். எந்த புனை பெயர்கள்ல கவிதை நூல்களை வெளியிட்டிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண்மணி அல்லது பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? அருண்மணி, பெருஞ்சித்திரனார் தனித்தனியா. அருண்மணின்றது ஒரு பேரு, பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? அடுத்து இவர் கனிச்சாறு அப்படின்ற நூல் வந்து எத்தனை தொகுதிகளா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எட்டு தொகுதிகளா இருக்கும். இவருடைய அடுத்து முக்கியமான நூல்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு கருவூலமா அமைஞ்சிருக்க நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் மெய்ப்பொருளுரை.
ஓகேங்களா? திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படின்ற நூல் தமிழுக்கு கருவூலமா அமைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து மூணு முக்கிய இதழ்களை வெளியிட்டிருப்பார். ஓகேங்களா? அது டென்த்து புக்லேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வர செய்யுள்லேயே கொடுத்துருப்பாங்க. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். ஓகேங்களா? அந்த இதழ்கள் மூலமா தான் உலக தமிழர்களிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்ட பாவலர். ஓகேங்களா? தமிழ் உணர்வை உருவாக்குறதுக்கு பாடுபட்ட பாவலர் அந்த இதழ்கள் மூலமா தான் உருவாக்கியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணக்கர் இவர்னு சொல்லுவாங்க. பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணக்கர் இன்னொருத்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுரதா. ஓகேங்களா? சுரதாவும் தலைமாணக்கர் தான், பெருஞ்சித்திரனாரும் தலைமாணக்கர் தான். ஓகேங்களா? பாவலேறு அப்படின்ற பட்டத்தை இவருக்கு அளிச்சவர் யாரு? தேவநேய பாவாணர். பாவலேறு பாவாணர், பாவலேறு பாவாணர். ஓகேங்களா? அடுத்து அடுத்து பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா தேவநேய பாவாணர். ஓகேங்களா? தேவநேய பாவாணர் அடுத்து பார்க்க போறது. இவர் ஒரு முக்கியமான ஒரு சான்றோர். ஓகேங்களா? இவருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்னு பார்த்தீங்கன்னா பாவாணர், கவிவாணன், மொழி ஞாயிறு, செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தனித்தமிழ் ஊற்று, தமிழ் பெருங்காவலர், தமிழ் மானம் காத்தவர், தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர், தமிழ் தமிழர் நலன் காப்பதையே உயிர் மூச்சாக கொண்டவர், தமிழ் வளர்த்தால் பசியும் பட்டினியும் பற பஞ்சாய் பறந்துவிடும் என எண்ணியவர். ஓகேங்களா? பாவாணர், கவிவாணன், மொழி ஞாயிறு, செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தனித்தமிழ் ஊற்று, தமிழ் பெருங்காவலர், தமிழ் மானம் காத்தவர், தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர், தமிழ் தமிழர் நலன் காப்பதையே உயிர் மூச்சாக கொண்டவர், தமிழ் வளர்த்தால் பசியும் பட்டினியும் பஞ்சாய் பறந்துவிடும் என எண்ணியவர். ஓகேங்களா? இவருக்கு மொத்தம் வந்து நூத்தி எழுபத்தி நான்கு சிறப்பு பெயர்கள் இருக்கு. ஓகேங்களா? எத்தனை சிறப்பு பெயர்கள்னே கேட்பாங்க. நூத்தி எழுபத்தி நான்கு சிறப்பு பெயர்கள். அதுல சில முக்கியமான சிறப்பு பெயர்களை மட்டும்தான் பார்த்திருக்கோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா தேவநேசன். தேவநேசன். ஓகேங்களா? எத்தனை சிறப்பு பெயர்கள் இருக்கு? நூத்தி எழுபத்தி நான்கு. மறக்கவே கூடாது, நூத்தி எழுபத்தி நான்கு. இவருடைய இயற்பெயர் தேவநேசன். தேவநேய பாவாணர் அப்படின்ற பெயர்ல தான் வந்து கட்டுரைகள்லாம் எழுதியிருப்பாரு, நூல்களையும் எழுதியிருப்பார். இவர் எழுதிய நூல்கள் எத்தனை அப்படின்ட்டு இந்த Tamil book eighth Tamil book ஓல்டுல வந்து ஒரு லெசனே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதை இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்குங்க. இவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு நூல்கள் கிட்டே எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? சிறப்பு பெயர்கள் நூத்தி எழுபத்தி நான்கு. ஓகே, நூல்கள்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு நூல்கள். எத்தனை ஆய்வு கட்டுரைகளை எழுதியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா இருநூறுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை எழுதியிருப்பாரு. ஓகேங்களா?
அடுத்து இவரை பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன்னா செந்தமிழ் ஞாயிறு அப்படின்ற பட்டத்தை கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார் எங்க அப்படின்னா பரம்பு மலையில நடந்த பாரி விழாவில் வந்து கொடுத்திருப்பாரு. செந்தமிழ் ஞாயிறு குன்றக்குடி அடிகளார். செந்தமிழ் செல்வர் அப்படின்ற பட்டத்தை யார் கொடுத்திருப்பாங்க அப்படின்னா தமிழக அரசு. ஓகேங்களா? தமிழக அரசு தான் வந்து செந்தமிழ் செல்வர் அப்படின்ற பட்டத்தை கொடுத்திருப்பாங்க. இவர் பத்தின முக்கியமான அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா உலக தமிழ் கழகம் அப்படின்றத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல நிறுவியிருப்பாரு. ஓகேங்களா? உலக தமிழ் கழகம். அதுக்கப்புறம் வந்து டென்த் புக்லேயே ஒரு பாக்ஸ் கண்டென்ட்ல பார்த்திருப்போம். உயர்தனி செம்மொழி அப்படின்ற ஒரு கட்டுரை இவர் வெளியிட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஓகேங்களா? நான் சொல்ற எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் எல்லாமே தமிழ் புக்கில் தான் இருக்கு. ஓகேங்களா? அதை நம்ம ரீகால் பண்றதுக்காக தான் இந்த இடத்துல சொல்றோம். ஜஸ்ட் what is what சிறப்பு பெயர்கள்னு மட்டும் பார்த்துட்டு போகாம சில இன்ஃபர்மேஷன்களை ரீகால் பண்ணால் உங்களுக்கு எது எது மறந்துருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் ரீகெயின் ஆகும். ஓகேங்களா? படிக்காதவங்க இதை இப்பயாச்சும் தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? உயர்தனி செம்மொழி அப்படின்ற நூலை எப்ப வெளியிட்டிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஐந்தாவது உலக தமிழ் மாநாட்டில் தான் வந்து சிறப்புரை ஆற்றிருப்பாரு. ஓகேங்களா? மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படின்ற ஒரு உரையை ஆற்றியிருப்பாரு. அதுக்கப்புறம் அவர் இறந்துட்டு இருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து இவருக்கு வெள்ளி பட்டம் அளித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார். ஓகேங்களா? இந்த ஐந்தாவது உலக தமிழ் மாநாடு, மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எயித்து புக்லேயே இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்த அகர முதலி அப்படின்ற வார்த்தையை காயின் பண்ணவரே இவர் தான். அகர முதலி அப்படின்ற ஒரு சொற்றொடரையே நிறுவனவர் இவர் தான். ஓகேங்களா? இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு. ஓகேங்களா? அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறு. அதுக்கப்புறம் ஒரு மூணு விஷயம் இருக்கும். இவருடைய நினைவிடம் எங்க அமைஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை கீழ்ப்பாக்கத்துல அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? பாவாணர் கோட்டமும் முழு உருவச் சிலையும் எங்க அப்படின்னா ராஜபாளையத்துல இருக்க முரம்புல. ஓகேங்களா? முரம்பு அப்படின்ற பிளேஸ்ல தான் இருக்கும் பாவாணர் கோட்டமும் முழு உருவச் சிலையும். அடுத்து வேற என்ன இன்ஃபர்மேஷன், இவருடைய இவருடைய பெயர்ல நூலகம் எங்க அமைஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில இருக்க அண்ணா சாலையிலையும் ராஜபாளையத்துல இருக்க முரம்புலையும் அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? லைப்ரரி, நினைவிடம், பாவாணர் கோட்டம், முழு உருவச்சிலை இந்த மூணும் எங்கெங்க அமைஞ்சிருக்குன்னு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இது எயித்து புக்லேயே இருக்கு. ஓகேங்களா? நீங்க தேடணுன்ற அவசியமே இல்லை, ஜஸ்ட் அதை எடுத்து ஒரு தடவை ரீகால் பண்ணுங்க. ஓகேங்களா? தமிழ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து இங்க கீழே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். தமிழின் தொன்மை உலகறிய செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல். நம்மளே பார்த்தோம்ல, கால்டுவெல் பார்க்கும்போது தமிழோட தொன்மையை உலகறிய செய்தவரே யார் தான் கால்டுவெல். தனி தமிழுக்கு வித்திட்டவர் யாரு? பரிதிமாற் கலைஞர். ஓகேங்களா? இன்னும் அவரை பார்க்கல. தனி தமிழுக்கு வித்திட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர். தமிழை தழைக்கு செய்த செம்மல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைமலையடிகள். தமிழை தழைக்கு செய்த செம்மல் அப்படின்னா மறைமலையடிகள். தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். ஓகேங்களா? தேவநேய பாவாணர். இவர் இவருடைய சிஷ்யன்தான் யாரு? பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? இவருடைய சிஷ்யன்தான் வந்து பெருஞ்சித்திரனார். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் அப்படின்னா கால்டுவெல். தனி தமிழுக்கு தனி தமிழ் தமிழ் அதுதான் உயிர் அப்படின்றதுக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர். தமிழை தழைக்கச் செய்த செம்மல் மறைமலை அடிகள். மலையில தான் வந்து செடி கொடிலாம் இருக்கும், தழைலாம் இருக்கும். தழைக்க செய்தவர் மலை மறைமலை அடிகள். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார் அப்படின்னா பாவாணர், தேவநேய பாவாணர். இது வந்து மேட்சப்லேயே கேட்கறதுக்கான நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டும் கூட. அதனால தான் இந்த இடத்துல ஒரு சின்ன கிளிப் மாதிரி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? யார் யார் பார்த்தோம் இன்றைக்கி? மூவா பெருஞ்சித்திரனார், தேவநேய பாவாணர். ஓகேங்களா? Thanks friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.